Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம ஒரு கேரளா டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். கேரளா appam, கலத்தப்பம்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கேன். ரேஷன் பச்சரிசி தாங்க. நல்லா கழுவிட்டு அது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு 2 டேபிள் ஸ்பூன் சொரவன தேங்காய் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா பழைய சோறு. பழைய சோறு போட்டால் இன்னும் சாஃப்டாக சூப்பராக வரும். அதுக்காக கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போடுங்க, நமக்கு இனிப்பு பலகாரம் இது. ஸோ உப்பு வந்து இனிப்பு எடுத்து கொடுக்கறக்காக உப்பு போடுறோம். ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட திரு திருன்னு இருக்கக்கூடாது. நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதுக்கு ஒரு பாகு ரெடி பண்ணணும். நான் 1.5 கப் அளவு கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வெல்லம் கரும்பு சர்க்கரை அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இது கூடயே ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு, அந்த கரும்பு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரைஞ்சா போதும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அது போட்டு அந்த கரும்பு சர்க்கரையை நம்ம பாகு பண்ணி வச்சுருந்தோம்ல, அது வந்து நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. உடனே வந்து கொதிக்க கொதிக்கவே எடுத்து அந்த மாவுக்குள்ளே ஊற்றிட்டு டக்குன்னு இந்த மாதிரி ஒயர் விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா கூட அந்த அரிசியெல்லாம் உள்ளே இருக்கிற அந்த மாவெல்லாம் வெந்து கட்டி கட்டியாயிரும். அதுக்காக நான் 2 பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஆப்ப சட்டியே வச்சுக்கலாம். ஆப்ப சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டு சன்னமாக கட் பண்ண தேங்காவை போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம அந்த தேங்காய்க்குள்ளேயே போட்டு நல்லா வந்து ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இது கூடயே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடும்போது நமக்கு அது நல்லா கேரமலைஸ்ட் ஆகி அந்த வாழைப்பழம் ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டு நான் அது கூடயே நல்லா ஃப்ரை பண்ணி கேரமல் பண்ணிட்டேன். இதையும் ஒரு தனியாக ஒரு பவுலில் எடுத்துடலாம். நமக்கு அந்த ஃப்ரை பண்ண கோல்டன் ஃப்ரை பண்ண வெங்காயம், அப்புறம் எண்ணெயில் போட்டு வணக்கின அந்த தேங்காய், அதுக்கப்புறம் அந்த வாழைப்பழம் எல்லாமே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அந்த appam செய்யறதுக்கு மாவு ரெடி. நம்ம அந்த ஆப்பச்சட்டியையே வந்து நல்லா தொடச்சிட்டு 1.5 குழிக்கரண்டி, பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அப்புறம் வந்து இந்த ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் அந்த வாழைப்பழம், கேரமல் பண்ண வாழைப்பழம் எல்லாம் அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஜீரகம் ஏலக்காயெலாம் ஸ்மெல்லெல்லாம் வந்து அப்படியே நமக்கு கேரளா டேஸ்ட் அப்படியே எடுத்து கொடுக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கேரளாவுக்கு போனோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு எல்லா ரெசிபிலையும் இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கும். அது அவங்களோட ட்ரெடிஷ்னலும் கூட, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அவ்வளோதான். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் அவ்வளோதான் போதும். நமக்கு நல்லா சூப்பராக பஞ்சு மாதிரி அப்படியே appam ரெடியாக இருக்கும். இது வந்து அவங்க ஹோலாக வந்து இந்த மாவை குக்கரில் ஊற்றி கேக் மாதிரி செய்வாங்க. நம்ம வந்து அப்படி செய்ய போகிறதில்ல. நம்ம வந்து இதை வந்து தனித்தனியாக Appam மாதிரி ஊற்றி எடுக்க போகிறோம். அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சுலபமாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு appam ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதுக்காக தான் இது நீங்கள் செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ரொம்ப பஞ்சு போல் ரொம்ப சாஃப்டாக நாக்குக்கு நல்லா பல்லுக்கு இதமாக இருக்கும். சீக்கிரம் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.